நமக்கெல்லாம் தெரியும், நம்ம அரிசினா நமக்கு எல்லாருக்கும் பச்சரிசி புழுங்கரிசி தெரியும், இல்ல வெள்ளை கலர்ல இருக்க வெள்ளை வெள்ளையர்னு அரிசியே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் அரிசி இனங்கள் நம்ம ஊர்ல இருந்திருக்கு. வளர்த்திய மறந்துட்டோம். ஒரு ஒரு காரணத்துக்கும் ஒரு ஒரு அரிசி. வயிற்றில் த கருவை சுமந்திருக்கும் போது நீங்க வந்து குள்ளக்கார அரிசி சாப்பிடுங்க. தாய்ப்பால் கொடுத்துட்டு இருக்கியா அப்ப குளியடிச்சான் சம்பா சாப்பிடுங்க. உடல் மெலிந்து தோய்ந்து இருக்கிறா உடல் வலுப்பெறணுமா மாப்பிள்ளை சம்பா அரிசி சாப்பிடுங்க. நோய் எதிர்ப்பாற்றல் குறைவா இருக்கா அவங்க கருங்குருவை அரிசி சாப்பிடுங்க. நீரிழிவு நோய் இருக்குதா மெல்ல பசி அளிக்கும் நல்ல மணிச்சம்பான்னு சொல்லி ஒரு மணிச்சம்பான்னு ஒரு அரிசியை சாப்பிடுங்க. இப்படி ஒரு ஒரு நோய்க்கும் ஒரு ஒரு நிலத்திற்கும் ஒரு ஒரு காலத்திற்கும் ஒரு இனத்தை அன்றைக்கு நம்ம கண்டறிந்து தமிழகத்தில் மட்டும் நூத்தி நாற்பது வகையான மாறுபட்ட இந்த அரிசி இனங்களை மறைந்த நெல் ஜெயராமன் ஐயா அவர்கள் வந்து பதிவு செய்து வச்சிருக்காங்க. பல்வேறு அரிசி இனங்களும் இந்த மாதிரி சிறுதானியங்களை நம்ம எடுக்கும் போதுதான் நான் சொல்லக்கூடிய ஒரு முதுமை வரும்போது ஒரு முப்பது வயதை தாண்டும் போது சர்க்கரையோ இரத்த கொதிப்போ புற்றுநோயோ மாரடைப்போ வராமல் நம்மை காத்துக்கொள்ள முடியும்.